இன்றைய 2K கிட்ஸ்களுக்கு தெரியாத ஒரு பெயர் சித்ராலயா கோபு. மிகப்பெரிய சாதனையாளர். தமிழ் நகைச்சுவை திரைப்படங்களின் முன்னோடி. தமிழின் நிகரற்ற நகைச்சுவை திரைப்படங்களாக கருதப்படும் கல்ட் திரைப்படங்களான காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு, உத்தரவின்றி உள்ளேவா போன்ற திரைப்படங்களின் வசனகர்த்தா இவரே.
மன்னாரன் கம்பெனி மேனேஜரை கேள்வி கேட்கறதுக்கு இனிமே எவனா ஒருத்தன் பிறந்து வரணும்னு. எப்படி என்னுடைய பர்சனாலிட்டி?
கல்யாண பரிசு திரைப்படத்தில் வரும் எவர்கிரீன் நகைச்சுவை காட்சியான மன்னாரன் கம்பெனி நகைச்சுவை இவர் கற்பனையில் உருவானதுதான். இயக்குனர் ஸ்ரீதரின் வலதுகரமாக செயல்பட்டவர் கோபு. அதனாலேயே சித்ராலயா கோபு என்று அறியப்பட்டார். ஸ்ரீதரின் பல வெற்றிப் படங்களில் கோபுவின் பங்களிப்பு முக்கியமானது. முதலில் திரைப்படத்துறையில் நுழைய கோபு தயங்கியிருக்கிறார். பள்ளித்தோழன் இயக்குனர் ஸ்ரீதரின் வற்புறுத்தலின் பேரில் கல்யாண பரிசு படத்தில் நகைச்சுவை காட்சிகளை மட்டும் எழுதுகிறார். 1959ஆம் ஆண்டில் வெளியாகிய திரைப்படம் இது. 65 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்று வரை பேசப்படும் தங்கவேலுவின் நகைச்சுவை காட்சிகளின் வரலாறு காணாத வெற்றிக்கு பிறகு கோபு திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே ஏற்படவில்லை. வரிசையாக வெற்றிகள் அவரை தேடி வந்தன. பல முக்கியமான நகைச்சுவை திரைப்படங்களை தமிழில் தந்திருக்கும் நடிகர் கமல்ஹாசனின் கனவு காதலிக்க நேரமில்லை போன்ற ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை தருவதுதான் என்றால் அதன் வசனகர்த்தாவான கோபுவின் திறமையை புரிந்து கொள்ளலாம். கோபுவின் மணிமகுடத்தில் இன்னொரு இறகு கலாட்டா கல்யாணம். இன்றைய நகைச்சுவை திரைப்படங்களின் முன்னோடி திரைப்படமாக கலாட்டா கல்யாணம் திரைப்படத்தை சொல்லலாம்.
மதன், சோபா புடிச்சு போடுற போடுற. இது வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஐயோ தம்பி, இப்படி வா. வாங்க சார், சும்மா வாங்க சார், இங்க வாங்க சார். ஐயோ ரொம்ப thanks. முதல் எனக்கு சொன்னியே அல்லின்னு, அதானே இது? ஏ, என்னை விட அழகுன்னு உன்னை விட அழகா இருக்குது. ஏய் முதல் கண்ணை பாத்தியா? மோருக்கு தொட்டுக்கலாம் போட்டுக்குது மாவடு கண்ணு.
பாவி சண்டாளா, சிநேகித துரோகி, அவ ஏன் காதலிடா.
சிவாஜி கணேசன், நாகேஷ், தங்கவேலு, டி.எஸ். பாலையா போன்ற நிகரற்ற நடிகர்களுக்கு இவர் வசனம் எழுதியிருக்கிறார். தமிழக அரசின் கலைமாமணி விருதை 1992இல் பெற்றார். ஜூலை 2 இன்று கோபுவின் 94வது பிறந்த நாள்.